என்னடி பண்ண இப்போ?
ஏண்டி
மத்தியானம் வச்ச மீன் குழம்பு வேலை பார்க்குதா?
நீங்களாம் விடவே மாட்டீங்க குசு.
ஹம், என்னடி இது? இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தா எப்படிடி நாலு இடத்துக்கு போற இடத்துக்கு இப்படிதான் பண்ணுவியா எனக்கு?
என்ன பர்ஃப்யூம் அடிச்சிட்டு வந்த?
ம், நாத்தமா இருக்குது, ஒரே நாத்தம்.
ஏய், இயற்கை தான். உங்களுக்கெல்லாம் என்ன குசு வராதா? மணக்குமா? உங்களுக்கெல்லாம் என்ன ஊதுபத்தி ஸ்மெல் வருமா? நான் கேட்குறேன்.
என்னடி இது?
இயற்கைடி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? உட்காரு வா.
எங்க பாவாடை கீவாடை எது கிழிஞ்சிருச்சான்னு பாக்குறேன்.
சரி ஓகே, உன்னை பத்தி சொல்லு.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் வந்து
இவ வந்து மஸ்தானி, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஹாய்.
நிறையா டேலண்ட் இருக்கு இவளுக்கு, காமெடி டேலண்ட்டு நிறையா. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே நிறையா சிரிக்க வச்சுட்டே இருப்பேன் எங்களை எல்லாத்தையும். ரொம்ப அமைதியான பொண்ணு தான், இருந்தாலும் இவளுக்குள்ளே இவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு எனக்கு அந்த ரெண்டு வீடியோவில் பார்த்து தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நல்லா காமெடியெல்லாம் நல்லா பண்ணுவாள். உன்னை பற்றி மக்களுக்கு சொல்லு.
சரி சரி, போதும் போதும், ரொம்ப புகழாத. பஞ்ச புகழ்ச்சி எனக்கு பிடிக்காது.
சரி ஓகே, படத்துக்கு இன்னைக்கு போயிருந்தோம்.
அது வேலை. ம்.
விளையாட்டுக்கு தான் பேசிகிட்டு இருக்கேன்னு எல்லாத்துக்கும் இது வெறும் ஃபன்னு தான். இவ பேசுறது எல்லாமே ஃபன்.